சாதிக்கோட இந்த வழக்கு வந்து திமுக குடும்பத்தில் இருக்கவங்களுடைய அவர் நெருக்கமாக இருந்திருக்கிறார்ன்ற பொழுது எங்க போய் நிறுத்தும்?
ஆனால் நான் உறுதியாக நம்புகிறேன், ஒரு கட்சி வந்து போதை மருந்து கடத்தலில் ஈடுபடாது. இந்த கட்சியில் இருக்க சில முக்கியஸ்தர்கள் இந்த மாதிரி தவறு பண்ணுவாங்க. இத்தகைய நபர்கள் எல்லா கட்சியிலையும், குறிப்பாக ஆளும் கட்சிகளில் இத்தகைய நபர்கள் இருப்பது என்பது சகஜமான ஒன்று தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் புழக்கம் அதிகமானது உண்மை. குறிப்பாக புதுசாக எவனாவது வந்தான்னா அவனை வந்து ஏழு தலைமுறை நோண்டி எடுத்துரும் உளவுத்துறை. அப்போ எங்கே கோட்டை விட்டாங்க? ரெண்டாவது, முதலமைச்சர் குடும்பத்துடன் அவர் நெருக்கம் காட்டுகிறார், அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார். வளர்ச்சி நிவாரண நிதி, கட்சியிலேயே பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்கான், அவனே கொண்டு வந்து சிஎம் ஆன பிறகு சிஎம் கிட்ட நெருக்கம் காட்டுறான்னா அவன் பேக்ரவுண்டை உளவுத்துறை விசாரிச்சுக்கிட்டே இருக்கும். எதிர்கட்சிகளை உளவு பார்க்கறது மட்டும் உளவுத்துறையோட வேலை இல்லை. இதில் முதலமைச்சரின் பெயரும் உதயநிதியோட பெயரும் இப்பொழுது பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது இல்லையா? திமுக பெயர் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. பிஜேபி அதை பெருசாக பேச ஆரம்பிச்சு. ஏன்னா அதால் சமூகங்கள் சீரழிவது, நாகரிகங்கள் சீரழிவது மட்டுமல்ல, தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு இதுலேருந்து வர பணம் தான் போகுது. நரேந்திர மோடி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அவங்கள பற்றின புரிதலே உங்களுக்கு இல்லையே சார். சினிமாவில் வந்து போதைப் பொருளோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகம். பாலிவுட்டில் கடந்த பல ஆண்டுகளாக இருக்க பிரச்சனை, இருபது முப்பது ஆண்டுகளாக இருக்க பிரச்சனை. உயிர் மட்டும் இல்லை ராஜா, இமேஜையும் காப்பாற்றுறது தான் உளவுத்துறையோட வேலை. சனாதனத்தை பற்றி அவர் பேசின பிரச்சனை இல்லை, அவர் மாட்டினார், ஞாபகம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை, ஒரு கிராண்ட் ஸ்கீம் தெரியுதுல்ல, அவர் இமேஜை கொலாப்ஸ் பண்ணணும்னு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திரு மணி அவர்கள். மணி சார் வணக்கம். ஜாஃபர் சாதிக்கோட இந்த வழக்கு வந்து ரொம்ப நெருங்கி வருகிறது மாதிரியும் இப்போ தொடர்ச்சியாக இங்கே ரைடுகள், என்சிபி வந்து சீல் வச்சிருக்காங்க. இந்த விவகாரம் அதுலேயும் திமுக குடும்பத்தில் இருக்கவங்களுடைய அவர் நெருக்கமாக இருந்திருக்கிறார்ன்ற பொழுது எங்கே போய் நிறுத்தும்?
எங்கே போய் நிற்குன்றது அடுத்தடுத்த நாட்களில் தான் நமக்கு தெரியும். ஆனால் நான் உறுதியாக நம்புகிறேன், ஒரு கட்சி வந்து போதை மருந்து கடத்தலில் ஈடுபடாது. இந்த கட்சியில் இருக்க சில முக்கியஸ்தர்கள் இந்த மாதிரி தவறு பண்ணுவாங்க. இத்தகைய நபர்கள் எல்லா கட்சியிலையும், குறிப்பாக ஆளும் கட்சிகளில் இத்தகைய நபர்கள் இருப்பது என்பது சகஜமான ஒன்று தான். கடந்த காலங்களிலே இது நடந்திருக்குது. ஆனால் இதில் ரெண்டு மூணு விஷயங்களை நீங்கள் உன்னிப்பாக பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் புழக்கம் அதிகமானது உண்மை. மிகப்பெரிய அளவில் வந்து போதை மருள் போதை மருந்து பழக்கம் தமிழ்நாட்டில் உருவெடுத்து விட்டது. இதோடு தான் சேர்ந்து தான் தகவல் வருது, கடந்த மூன்று ஆண்டுகளாகத்தான் jaffer sadiq வந்து அந்த மெட்டஃபோயின்ற அந்த மருந்தை வந்து மூலப்பொருளாக பயன்படுது போதை மருந்து ஒரு உருவாக்குவதற்கு. அதை உணவுப் பொருள் என்கின்ற தோற்றத்தில் தேங்காய் துருவுறது அந்த மாதிரியான ரூபத்தில் நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் தொடர்ந்து அனுப்பியிருக்காரு. அமெரிக்க உளவு நிறுவனமான ட்ரக் ஏஜென்சி அவர்கள் கண்டுபிடித்து தான் இதை வந்து தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு தகவல் சொல்லி டெல்லியில் ரெய்டு பண்ணி முதல் மூணு பேரை பிடிச்சாங்க. அதுக்கு பிறகு தான் இதோட மூளையாக இருந்தவர் jaffer sadiq என்பது தெரிய வருகிறது. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் சீனுக்கே வராரு. அவருடைய வளர்ச்சி வந்து செங்குத்தாக இருக்குது. அவர் அயலக பிரிவு என்ஆர்ஐ விங்கன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து என்ன பொறுப்பு? அவர் வந்து
அயலக அணியினுடைய துணை செயலாளராக இருக்கார்.
ஒரு பொறுப்புக்கு வராரு. எப்படி வராரு? ரெண்டாவது, முதலமைச்சர் குடும்பத்துடன் அவர் நெருக்கம் காட்டுகிறார், அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார். வளர்ச்சி நிவாரண நிதி, வெள்ள நிவாரண நிதி, கொரோனா நிதி, இந்த மாதிரி நிதியெல்லாம் கொடுக்குறார். முதலமைச்சர் நிவாரண நிதி கொடுக்குறார். முதலமைச்சரின் மருமகள் உதயநிதியோட மனைவி திருமதி கிருத்திகா அவர்கள் எடுத்த ஏதோ படம், ஒரு படத்துக்கு அவர் ஃபண்டெல்லாம் கூட பண்ணுறாரு. டிஜிபி கிட்ட சங்கர் ஜிவால் கிட்ட பரிசெல்லாம் வாங்குறாரு.
ம்
இந்த லெவலுக்கு அவரால் எப்படி போக முடிஞ்சுது? உளவுத்துறை முதலமைச்சர் பதவிக்கு வந்த பிறகு திடீர்னு சீனில் வர ஒரு ஆளை பற்றி விசாரிக்காதா? கட்சியிலேயே பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்கான், அவனே கொண்டு வந்து சிஎம் ஆன பிறகு சிஎம் கிட்ட நெருக்கம் காட்டுறான்னா அவன் பேக்ரவுண்டை உளவுத்துறை விசாரிச்சுக்கிட்டே இருக்கும். எதிர்கட்சிகளை உளவு பார்க்கறது மட்டும் உளவுத்துறையோட வேலை இல்லை. முதலமைச்சர் பதவிக்கு ஒரு கட்சி தலைவர் வந்த பிறகு அவருடைய கட்சியில் பல ஆண்டுகள் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக புதுசாக எவனாவது வந்தான்னா அவனை வந்து ஏழு தலைமுறை நோண்டி எடுத்துரும் உளவுத்துறை. அப்போ எங்கே கோட்டை விட்டாங்க? ஏன் இவர் பேக்ரவுண்ட் அவங்களால கண்டுபிடிக்க முடியல? மூணு வருஷமாக இந்த வியாபாரம் நடக்குதுன்னா ஏன் தமிழ்நாடு உளவுத்துறையால், அதுவும் முதலமைச்சர் அருகில் இருக்கக்கூடிய ஒருவர், இதில் முதலமைச்சரின் பெயரும் உதயநிதியோட பெயரும் இப்பொழுது பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது இல்லையா? திமுக பெயர் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. பிஜேபி அதை பெருசாக பேச ஆரம்பிச்சிருக்கு.
முதலமைச்சர் விளக்கம் சொல்லணும்னு கேட்குறாங்க இந்த விவகாரத்தில்.
அதான் அதான் முதலமைச்சர் விளக்கம் சொல்லணும்னு பிஜேபி கேட்குது, அண்ணாமலை கேட்குறாரு. சோஷியல் மீடியாவில் நிறையா எல்லாரும் இதை பற்றி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன் ராஜா, ஒரு கட்சி போதைப்பொருள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடணும்னு நான் சத்தியமாக நம்பலை. திமுக என்கின்ற கட்சி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் என்று நான் சத்தியமாக நம்பவில்லை. எந்த கட்சியுமே அந்த கேடுகட்ட காரியத்தை பண்ணாது. அந்த கட்சியில் இருக்க சில கயவர்கள் இதை பண்ணுவாங்க. ஆனால் அந்த கயவர்கள் நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே திடீரென்று கட்சிக்குள் வருகிறார்கள், உயர்ந்த பதவிகளுக்கு வருகிறார்கள், நெருக்கம் காட்டுகிறார்கள், புகைப்படங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், படம் எடுக்கிறாங்க, நிதி எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது விமர்சனங்கள் எழுவது இயற்கையானது. என்ன செய்தது உளவுத்துறை? நான் சொல்கிறேன், உளவுத்துறையோட முதல் வேலை முதலமைச்சர் முதலமைச்சரின் குடும்பத்தின் உயிரை பாதுகாப்பது மட்டுமல்ல, அது முதல் வேலை, அவங்க இமேஜையும் பாதுகாப்பது.
கரெக்ட்.
இன்னும் சொல்ல போனால் மாநிலத்தை காப்பாற்றுறதுலாம் கூட ரெண்டாவது தான். உளவுத்துறையோட முதல் வேலை மாநில முதலமைச்சர் மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களின் உயிரையும் அவர்களுடைய இமேஜையும் பாதுகாப்பது தான் தலையாய கடமை உளவுத்துறைக்கு. நான் சொல்லுவதை எவரும் மறுக்க முடியாது.
அப்படி இருக்கும்போது இமேஜை கொலாப்ஸ் பண்ணுற இந்த வேலை எப்படி நடந்தது? யார் கோட்டை விட்டா? யார் இந்த சாதிக்? எப்படி அவர் உள்ளே வரார்? எத்தனை லட்சம் குடும்பம் இன்றைக்கி வந்து போதை மருளால் நாசமாயிட்டு இருக்குது. இன்றைக்கி உலக அரசியலில் எல்லா நாடுகளும் மிகப்பெரிய ஆபத்தாக கருதுவது போதைப் பொருள் கடத்தலை. ஏன்னா அதால் சமூகங்கள் சீரழிவது, நாகரிகங்கள் சீரழிவது மட்டுமில்லை, தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு இதுலேருந்து வர பணம் தான் போகுது. அதனால தான் வந்து அதை கொடுங்குற்றமாக நாம் பார்க்கிறோம். பல நாடுகளில் போதைப் பொருள் கடத்தல் ஈடுபடுபவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது.
இதை வச்சு தான் அடுத்தடுத்து என்னையே வரலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் கூட சொல்கிறாங்க. இதுக்குள்ளே வந்தாங்கன்னா திமுகவுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லும் பொழுது இது
அதாவது ராஜா, பெரிய ஆபத்தை ஏற்படுத்துதா சின்ன ஆபத்தை ஏற்படுத்துதான்னு எனக்கு தெரியாது.
ம்
நான் எப்பயும் சொல்கிறேன், திமுக என்ற கட்சி போதைப்பொருள் கடத்தலில் சத்தியமாக ஈடுபட்டிருக்காது. பெரிய தலைவர்கள் யாரும் கண்டிப்பாக அவர்கள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்க மாட்டார்கள், நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் என்னன்னா இதில் இருக்க சிக்கல், இது இமேஜை டேமேஜ் பண்ணிடும். எலெக்ஷன் டைம்
ம்
இப்போ ட்ரெண்ட் எப்படி ஆகுது? திமுகவை நேரடியாக இதில் தொடர்பு படுத்தி விஷமத்தனமான பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்றன. அது அவதூறு. ஆனால் அதுக்கு நீங்கள் ஏன் இடம் கொடுத்தீங்க எலெக்ஷன் டைமில்? நான் சொல் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மூணு வருஷம் ஆக போகுது ஆட்சிக்கு வந்து. மூணு வருஷமாக தான் இந்த வியாபாரம் கொடிகட்டி பறக்குதுன்னு இப்போ ரிப்போர்ட்ஸ் வருது. ஆஸ்திரேலியாவும் நியூசிலாண்டும் சொல்கிறது ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே கடந்த மூன்று ஆண்டுகளில் எங்கள் நாட்டுக்கு இங்கேருந்து வந்திருக்குது இந்த ரூட்லன்றான். கரெக்டாக இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இது நடக்குது. இன்னொன்று, இந்த மூணு வருஷத்தில் சென்னை மாநகரம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான நகரங்கள், குறிப்பாக சென்னையில் எத்தனை பப்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குது, எத்தனை ரேவ் பார்ட்டிஸு, எத்தனை ரெஸ்டோ பார்ஸு, இந்த பொருட்கள் போதைப் பொருட்கள் புழங்கக்கூடிய விளை நிலங்களாக இவையெல்லாம் இருக்கின்றன என்பது எல்லோருக்கும் தெரியும். பேஸ் அதோட எண்ணிக்கை வந்து மைண்ட் பாக்லிங் அளவுக்கு அதிகரித்ததுக்கு எப்படி எப்படி அதிகரித்தது? என்ன நடக்குது அப்போ? முதலமைச்சரின் மகன் அடுத்த முதலமைச்சர், அவரோட பேரை இதில் டேமேஜ் பண்ணுற அளவுக்கு இந்த தவறு ஏன் நடந்தது? என்ன செய்தது உளவுத்துறை? சார், ஸ்டேட் இன்டெலிஜென்ஸோட ஃபெயிலியருங்க. இதை முதல்லயே அவனை களை எடுத்துருக்கணுங்க. அந்த ஜா அந்த ஜாஃபர், அவர் பேர் என்ன, ஜாஃபர் சாதிக்க முதல்லையே கண்டுபிடிச்சு அலர்ட் பண்ணி சிஎம் ஃபேமிலியை நெருங்க விடாமல் இவர்கள் நகர்த்தி இருக்க வேண்டும்.
ம்
யாரோட தவறு? இப்போ கோட்டை விட்டுட்டு டேமேஜ் கண்ட்ரோலில் ஈடுபட்டிருக்கீங்க. உதய் வந்து என்ன பண்ணுறாரு? அவர் கூட இந்த பழைய வீடியோ, அந்த ட்விட்டரில் இந்த இந்த ஃபோட்டோலாம் ஏன் செய்கிறாரு?
அழிச்சிருக்கிறாரு,
ஏ ஐயா, நீங்கள் ஒரு ஐயா நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏ, நாளைய முதல்வர், பிரின்ஸ் இன் வெயிட்டிங், இளவரசர், யார் வேணால் உங்களை வந்து பார்க்கலாம், எச்சரிக்கையோடு இருக்கணும்.
டேமேஜ் பண்ணிடுவாங்கன்னு பார்க்குறாங்க.
ஆனால் இன்றைக்கி அதை நீக்கிறதால அது போயிட போதா? அவன் அவன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கான். நீக்கிறதுனால தான் சந்தேகம் வரும். நான் சத்தியமாக நம்புகிறேன், உதயநிதி இந்த மாதிரியான காரியங்களை செய்திருக்க மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். வெளிப்படையாக நான் சொல்கிறேன், ஒருபோதும் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கும் உதயநிதிக்கும் தொடர்பு இருக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் நேம் டேமேஜ் ஆகிற லெவலுக்கு ஏன் போச்சு இது?
இல்லை, அவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க மாவட்ட செயலாளர் அந்த வட
யார் என்னன்னு பார்க்க மாட்டீங்களா? எவனோ வருவான் சார்.
எவனோ வருவான், எப்படி சார் இடம் கொடுப்பீங்க? உங்கள் எதிரியை பற்றின புரிதலே உங்களுக்கு இல்லையே sir. Narendra Modi, B J P, R S S அவங்கள பற்றின புரிதலே உங்களுக்கு இல்லையே சார். உங்கள் பேரை டேமேஜ் பண்ணுறதுக்கு அவர்களே கூட பல காரியங்களை செய்யலாம், இல்லைன்னு நீங்கள் மறுக்க முடியாது. நான் கேட்குறது உங்களுக்கு புரியுது இல்லையா? ஏன் இடம் கொடுத்தீங்கன்ற. நான் சத்தியமாக நம்புகிறேன் ராஜா, udhayanidhi stalin இது போன்ற காரியங்களை ஒருபோதும் செய்ய மாட்டார். போதைப்பொருள் கடத்தல் போன்ற காரியங்களை ஒருபோதும் அவர் செய்ய மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
சரி,
ஆனால் இத்தகைய நபர்களுடன் அவர் எதற்காக புகைப்படம் எடுத்துக்கொண்டார்? இத்தகைய நபர்கள் எப்படி அவருடைய இன்னர் சர்க்கிளுக்குள்ளே வந்தாங்க? கட்சிக்குள்ளே அவங்களுக்கு எப்படி வந்து பதவிகள் கொடுக்கப்பட்டன? டிஜிபி வரைக்கும் போய் அவர் எப்படி அவார்டு வாங்கினார்? இதெல்லாம் எப்படி நடந்தது? ஒரு டிஜிபி கிட்ட போய் நீங்களும் நானும் அவார்டு வாங்கிட முடியாது, தெரியல. இத்தனைக்கும் நம்மளெல்லாம் ஃபீல்டில் இருக்க ஜேர்னலிஸ்ட்டாக இருந்தால் கூட போயிட முடியாது. நீங்களும் இருந்திருக்கீங்க, நானும் இருந்திருக்கேன். நெருங்க முடியாது. தேவாரம், அலெக்சாண்டர், ராமானுஜம் சும்மா போய் வாங்கிடுவீங்களா? அப்படி வாங்கினாலும் ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க. அந்த பதவியோட கண்ணியம் அது. இவன் கட்சிக்குள்ளே வந்து மூணு வருஷம் கூட ஆகலை, இவனுக்கு போய் டிஜிபி கிட்ட பரிசு வாங்குறீங்கன்னா இது என்ன கவர்மெண்ட் இது?
இந்த உளவுத்துறை விஷயத்தை தான் திரும்ப கே- ஏற்கனவே ஒரு ராமநாதபுரத்துல இருந்து ஒரு மாற்றுத்திறனாளி கிரிக்கெட்ல வந்து கப்பு வாங்கினாரு சொல்லி அதுவே பெரிய விமர்சனமாச்சு.
எக்ஸாக்ட்லி. ஆ என்னங்க ஏதாவதுங்க, எந்த கவர்மெண்ட்லையும் நடக்காத வித்தியாசமான தவறுகள் இந்த கவர்மெண்ட்டில் நடக்குது. இதை சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருது. ஒன்று அப்படி இல்லவே இல்லைங்க, அவன் வந்து மாற்றுத்திறனாளி வேர்ல்டு கப்புன்னு அப்படி ஒன்று இல்லவே இல்லையா, அவன் ப்ரைஸ் வாங்கிட்டு போட்டான். அப்போ என்ன நடக்குது இந்த கவர்மெண்ட்டில்? எந்த இது முழுக்க முழுக்க அதிகாரிகள்ங்க. அந்த கரெக்டாக சொன்னீங்க, aramnaadu மாவட்டத்தை சேர்ந்த அந்த மாற்றுத்திறனாளி இப்போ இந்த வேலை, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய த மிகப்பெரிய தவறுகள், குளறுபடிகள் இந்த அரசாங்கத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த டேமேஜ் கண்ட்ரோல் எப்படி பண்ண போகிறீங்க? இன்றைக்கி ஒரு நாலு நாளாக சோஷியல் மீடியாவில் என்ன அடி அடிக்கிறான் உங்களுக்கு தெரியும்ல. நேரடியாக திமுகவையும் அதனுடைய தலைமையையும் உதயநிதியையும் கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்க. தவறுங்க அது, அதை நம்ம செய்யக்கூடாது. ஆனால் மீடியா அப்படி தான் இருக்கும். ஐ மீன் பிஜேபி எதிர்க்க இருந்தால் அவன் தூண்டுவான், திமுக மற்ற விஷயங்களில் பிடிக்காதவன் தூண்டு தூண்டுவான். இப்போ எனக்கு கூட திமுக பல விஷயத்தில் பிடிக்கல, ஆனால் நான் இந்த மாதிரி கேவலமான காரியத்தை நான் பண்ண மாட்டேன். மற்றவன் பண்ணுவான்ல. நம்ம சி திமுகவை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறோங்க. சித்தாந்த ரீதியானா அவங்களுடைய சித்தாந்த ரீதியாக எதிர்க்கல, அவங்களுடைய நிர்வாகத்தை எதிர்க்கிறோம். நம்ம நிர்வாகத்தில் இருக்க குளறுபடிகளை எதிர்க்கிறோம், அவங்க செய்யக்கூடிய தவறுகளை எதிர்க்கிறோம். நம்ம தானே ஓட்டு போட்டோம் அவங்களுக்கு. நல்லா அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், பத்து வருஷம் அவங்களுக்காக பேசினோம். இன்றைக்கி ஏன் எதிர்க்கிறோம்? நீங்கள் பாதை மாறி போகிறீங்க, அதனால் எதிர்க்கிறோம் அவங்கள. ஆனால் நீங்கள் இந்த தப்பெல்லாம் பண்ணுவீங்க நான் சத்தியமாக நம்பலை, இப்பயும் சொல்கிறேன் நம்பலை, அது நடக்க வாய்ப்பே இல்லை.
அண்ட் உதயநிதி
ஆனால் இதுக்கு ஏன் இடம் கொடுத்தீங்க? எவனோ வருவானா, ஃபண்டு பண்ணுவானா, ஃபோட்டோ எடுத்துப்பானா, அவனுக்கு பதவி கொடுப்பீங்களா, அவன் டிஜிபி கிட்ட போய் அவார்டு வாங்குவானா?
இந்த மாதிரி சந்தி சிரிக்கும் கதை. என்ன பண்ண போகிறீங்க?
சரி, இதில் தொடர்ச்சியாக இப்போ ஒரு கொரியர் நிறுவனம் இருக்குது, அது சிற்றரசு உடைய நிறுவனம், அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு மாவட்ட செயலாளர் அவருடைய நிறுவனம் சொல்லி அங்கே வர்றாங்க. பத்திரிகையாளரோட நேற்று தாக்கப்பட்டதாக ஒரு செய்தியெல்லாம் வருது.
இது போட்டு அடிச்சிருக்காங்க. ஆமாம்,
அடுத்தடுத்து அது அப்படியே ச ஜாஃபர் சாதிக்கிலிருந்து நீண்டு வந்தால் இப்போ இவங்க கட்சியில் இவருக்கு தொடர்பு இல்லை அப்படின்றத உறுதியாக நம்பினாலும் மற்றவங்க மாட்டும் பொழுது பெரிய அளவில் இது பிரச்சனைக்கு உண்டாக்காதா? அடுத்தடுத்த விசாரணை முகமை அமைப்புகள் உள்ளே வந்தால் இது என்ன பிரச்சனை?
பிரச்சனை வரும், வந்துடுச்சு, ஏற்கனவே வந்துடுச்சு. தொடர்ந்து மற்ற இன்னும் சில இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் பேர் அடிப்படுது. இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த சிற்றரசுன்றவர், அவர் வந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமானவர், அவர் பேர் அடிப்படுது. இது எது உண்மை எது பொய் நமக்கு தெரியாது. நம்ம தப்பாக பேசக்கூடாது யாரை பற்றியுமே, நம்மக்கிட்ட ஆதாரம் இல்லை. அது இந்த மாதிரி விஷயம். நான் பிஜேபியில் இப்படி எவனா மாட்டியிருந்தா கூட அதில் இருக்க இண்டிவிஜுவல்ஸை பற்றி நான் இப்படி பேச மாட்டேன். அது பாவம், அது அவதூறு. அவங்க கொள்கையை தான் நம்ம எதிர்க்கிறோமே ஒழிய இந்த மாதிரியான காரியங்களை வந்து சாதாரணமாக யாரும் செய்ய மாட்டாங்க. அதை செய்யக்கூடிய எலிமெண்ட்ஸு கொஞ்சம் பேர், அவங்க எல்லா கட்சியிலும் இருக்காங்க. ஆனால் தலைவர்கள் எந்த கட்சியில் இருக்க எந்த தலைவர்களும் இதை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அதோட விளைவு என்னன்னு. ஆனால் அவங்கள அறியாமலே சில நேரங்களில் அந்த தவறுகள் அவங்கள சுற்றி இருப்பவங்களால நடந்துடும். அப்போ நேம் டேமேஜ் ஆகும். இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த சிற்றரசு ரெண்டு நாள் அவர் பேர் தான் அடிப்படுது. அவர் முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமானவர் என்று கேள்விப்படுகிறோம். அவருடைய அலுவலகத்தில் தான் நேற்று அந்த பாலிமர் கேமராமேனை போட்டு அடிச்சிருக்காங்க. அங்கே ஒரு குரியர் சர்வீஸ் நடக்குதுன்றாங்க. அவரை பற்றி பல தகவல்கள் வருகின்றன. எதையும் என்னால் இங்கே பகிர முடியாது, என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அவர் பெயர் அடிப்படுது. இப்படி தான் ராஜா நடக்கும். அது சொல்லுவாங்கல்ல அந்த காலத்தில், ஒலவாயை மூடலாம் ஊர்வாயை மூட முடியும். அந்த காலம் அது இன்றைக்கி இருக்க மீடியா பவரில் you can make or remake a person's career. ஒரு ஆள் அவன் முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக கட்டி காத்த இமேஜ் இருக்குல்ல, அதை ஒரு நொடியில் நம்ம அழிச்சிடுறோம். என்ன நடந்தது நமக்கு தெரியும். ஃபார் டேக் எக்ஸாம்பிள், சினிமாக்காரங்க அமீர்,
ம்
அவர் அவங்க கூட படம் எடுத்திருக்காரு, அவன் படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி பிஸ்னஸ் டீல்லாம் அவருக்கு இருந்திருக்கு.
காஃபி ஷாப் வச்சுருக்காங்க.
ஆமாம், ஆனால் அமீர் இதை சத்தியமாக பண்ணியிருக்க மாட்டார். பட் எப்படி இது வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து இவ்வளோ நாள் அவன் தொடர்பில் இருந்தான்றாங்க, அவன் என்ன தொழில் பண்ணான்னு உங்களுக்கு தெரியாதா? சரி, தெரியலன்னா ஐ மீன் நான் இப்பயும் சொல்கிறேன், அது அவர் செஞ்சுருக்க மாட்டார், நான் நம்புகிறேன். அமீர் வெறும் சினிமாவோடு அவனுக்கு உங்களோட பிஸ்னஸில் அவன் இருந்தது. அவன் சினிமாக்காரன், படம் போடுறான், உங்களுக்கு ஒரு படத்துக்கு ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ டைரக்ஷன் வாங்குறீங்க, அதோட மட்டுமே உங்கள் உறவுனா கூட ஓகே. அவனை தாண்டி அவன் பிஸ்னஸ்லாம் ஏதோ காஃபி பார்லாம் ஏதோ ஓப்பன் பண்ணான்றாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் எப்படி நடக்குது? இத்தகைய மனிதர்கள் எப்படி உள்ளே வராங்க?
சரி.
சினிமாவில் வந்து போதைப் பொருளோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகம். பாலிவுட்டில் கடந்த பல ஆண்டுகளாக இருக்க பிரச்சனை, இருபது முப்பது ஆண்டுகளாக இருக்க பிரச்சனை. பாலிவுட் ஸ்டார்ஸுக்கு அந்த பழக்கத்தை அவனுங்க ஏற்படுத்தி கொடுத்துருவானுங்க. அந்த பாலிவுட் ஸ்டார்ஸ் வந்து அந்த போதைப் பொருள் மன்னர்களோட வியாபாரத்தில் அவங்களுக்கு தொடர்பு இருக்காது. ஆனால் அவங்கக்கிட்ட அந்த போதை மருந்தை வாங்கி ஒன்று இவங்க உபயோகப்படுத்துவாங்க, இல்லை மற்றவங்களுக்கு அதை பயன்படுத்துவாங்க. அதுவே கிரைமு, சட்டப்படி குற்றம். இன்றைக்கி அந்த மாதிரி வந்து தமிழ் ஃபிலிம் ஃபிலிம் ஃபீல்டு ஆகிட்டு இருக்குது. Drug cartels and film industry are closely linked subject.
புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஆ சார்.
பொலிட்டிக்கலி DMK இதை வந்து ஹெட் ஆன் கொலிஷனில் நேரடியாக மோதி தெளிவுபடுத்தணும். தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதா கவர்மெண்ட்டு, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கலைஞர் கவர்மெண்ட்டில் எவனா சம்பாரிச்சான் முதலமைச்சர் பேரை சொல்லி. ஆனால் அப்போ கூட இந்த மாதிரியான எலிமெண்ட்ஸ் வந்து முதலமைச்சர் அருகில் போக முடியல, உளவுத்துறை தடுத்துரும். அவன் பெரிய திருடனாக இருப்பான், பெரிய கமிஷன் ஏஜெண்ட்டாக இருப்பான், பெரிய லேண்ட் கிராபராக இருப்பான், அவன் போகிறான்னா கூட விட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி எலிமெண்ட்ஸ் இருக்குல்ல, ட்ரக் பெட்லர்ஸ் கிட்டேயே போக முடியாது. கண்குத்தி பாம்பாக பார்க்கும் உளவுத்துறை, உளவுத்துறை கண்குத்தி பாம்பாக பார்க்கும். அவர் மேலேயும் தவறுகள் இருக்குது. இந்த சென்ஸ் எவனையும் நம்பி எதுக்கு நீங்கள் இந்த பொறுப்பு கொடுக்குறீங்க? அது எப்படி அந்த வட்டத்துக்குள்ளே ஒருத்தன் போக முடியும் சார்? ரெண்டு நாள் சிஎம் வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களை பற்றி உளவுத்துறை அறிக்கை வரும், இவன் யார், என்ன, எதுக்கு வரான். இத்தனை சாதாரண நல்ல ரிப்போர்ட்டராக இருப்பீங்க, ஃபீல்டில் அறிஞ்ச ரிப்போர்ட்டராக இருப்பீங்க. அடிக்கடி சிஎம் வீட்டு வாசலுக்கு போகிறீங்க அப்படின்னா எதுக்கு வரான் இவன்? அதுதான் சார் இன்டெலிஜென்ஸோட வேலை. உயிர் மட்டும் இல்லை ராஜா, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பேசுனதே பேசணும்னு நினைக்காதீங்க. இமேஜையும் காப்பாற்றுறது தான் உளவுத்துறையோட வேலை. என்ன பண்ணாங்க மூணு வருஷம்? இந்த நிலைமைக்கு யார் காரணம்? ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, என்ன பண்ணா சார்? என்ன பண்ணாங்க அவங்க? C M family sir, C M son, next C M அவர். இப்படி அவர் நேம் டேமேஜ் ஆகுதுன்னா இந்த நிலைமையை வளர விட்டது யாரு? அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண மாட்டீங்களா? அவர் சிஸ்டமேட்டிக்காக அவரை டேமேஜ் பண்ணுற வேலை நடக்குது பார்த்தீங்களா? உதயநிதியை சனாதனத்தை பற்றி அவர் பேசின பிரச்சனை இல்லை, அவர் மாட்டினார், ஞாபகம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை ஒரு கிராண்ட் ஸ்கீம் தெரியுதுல்ல, அவர் இமேஜை கொலாப்ஸ் பண்ணணும்னு. சனாதனத்தை பற்றி அவர் பேசியிருக்கக்கூடாது, அதுவே விரிக்கப்பட்ட வலை. அது வட இந்தியாவில் எப்படி போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நாலு கோடி வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த நியூஸை பரப்பணும் பிஜேபி. மூன்று மாநில தேர்தல்களில் மத்திய பிரதேஷ் மாநிலம் போன்ற இடங்களில் ஓட்டு குறையறதுக்கு இந்தியா கூட்டணி காங்கிரஸுக்கு அதுவும் ஒரு காரணம். ஜிங்சாக் போட்டுக்கிட்டு தலைவா சூப்பர் தலைவா, சனாதனத்தை பற்றி பிச்சு உதறிட்ட தலைவா, அடுத்த வாழும் கலைஞர் நீ தான் தலைவா, கொண்டு போய் முட்டு சந்தில் நிறுத்திடுவான். நிறுத்திட்டான். முகத்துக்கு முகம் பார்த்து நீங்கள் பண்ணுறது தப்பு சார்னு சொல்கிறான்ல, அவன் தான் உன்னோட உண்மையான வெல்விஷர். ஏன்னா அவனுக்கு எந்த நோக்கமும் இல்லை. அவன் ஜட்ஜ்மெண்ட் தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் அவனுக்கு நோக்கம் இல்லை. விமர்சிக்கிறவனுக்கு நோக்கம் இருக்கா இல்லையான்றதான் ராஜா முக்கியம். கலைஞர் ஒரு காலத்தில் அப்படி இருந்தார். அப்படிப்பட்டவர்களை தன்னை சுற்றி வச்சிருந்தார், கட்சிக்குள்ளேயும் வெளியிலையும். நீங்கள் செய்கிறது தப்பு தலைவரை, இங்கே உட்காந்துன்னு பேசலாம், அங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு மந்திரி யார் சேலம் வேறுபாண்டி யாருமுகலாம் நான் பார்த்துருக்கேன் அவங்க கூட்டத்தில் பேசும்போது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவரை, இங்கே இரியா நான் சொல்கிறதுக்கு நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க, சுற்றி இருக்கவங்களாம் உங்களை ஏமாத்துறான் தலைவரே, அங்கே நிலைமை வேறு அப்படின்னு. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு அவர் கொஞ்சமாவது ஸ்பேஸ் கொடுத்தார். ப்ரெஸ் மீட்டில் கலைஞர்கிட்ட எவ்வளோ குறைகளை சொல்லும்போது நம்மக்கிட்ட கோவப்படுவார், சண்டை சண்டை போடுவார், திட்டுவார். ஆனால் நம்ம போன பிறகு அது என்னன்னு விசாரிப்பார்.
நிலைமையை சரி செய்வார். என்னைக்கு நீங்கள் உங்களை விமர்சிக்கிறவங்களெல்லாம், அதுவும் நீங்கள் பதவியில் இல்லாதப்ப உங்கள் கூடயே இருந்துட்டு நீங்கள் பதவிக்கு வந்த பிறகு உங்களை விமர்சிக்கிறவங்களாம் இழிவுபடுத்தி, கேவலப்படுத்தி, சிறுமப்படுத்தி, கேரக்டர் அசாசினேட் பண்ணி, அசிங்கப்படுத்தி, காயப்படுத்தி அவங்களெல்லாம் நீங்கள் வெளியில் அனுப்புனீங்களோ, தூர விலைக்கு வச்சிங்களோ, அப்பயே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இன்னல்கள் வரும் என்பது விஞ்ஞான உண்மை, வரலாற்று உண்மை, இயற்கையின் நீதி. அது புரிந்து கொள்ளுங்கள். இந்த பேச்சு எதிலுமே எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த நோக்கமும் இல்லை. என் மனசாட்சி தெளிவாக இருக்குது. ஆனால் நான் வருத்தப்படுறேன்.
உங்களோட நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மணி சார்.
நன்றி ராஜா.